ஸ்பீச் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரையில அப்படிங்கிறதால சுபுக்கு பாங்க சொன்னால் நான் பொறுப்பு இல்லை, ரைட்டா? எனக்கு ஸ்பீச் ஸ்டார்ட் பண்ணால் நிப்பாட்டுறது கஷ்டம், ரைட்? ஓகே, இப்போ ஆசான் அப்படின்றா யாரு அப்படிங்கிற கேள்வியோட நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், ரைட்? ஆசிரியர்னா யாரு அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாம் கீழே பார்க்குறீங்க, கீழே பார்க்குறீங்க தானே? கேள்வி கேட்டால் கீழே பார்த்துருவோம், ரைட்? ஆசிரியர் அப்படிங்கிறவர் யாரு அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல் இருக்கும், அப்படித்தானே? உங்களுக்கு ஆசிரியர் மேலே கோவம் இருக்கும், இருக்குமா? நீங்கள் சில பேருக்கு ஆசிரியர்னா பிடிக்கும், சில பேருக்கு கோபமாகும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல் இருக்கும் ஆசிரியர்களை பற்றி. இப்போ நான் உங்களுக்கு முன்னுக்கு வந்து ஒரு ஆசிரியராக நிற்கிறேன். நின்றாலும் எனக்குள்ள இன்னும் மாணவன் அப்படிங்கிற உணர்வு இருக்குது. காரணம், எனக்கு கற்பித்த ஆசிரியர் இங்கே இருக்கிறாங்க, ரைட்? நானும் ஒரு மாணவன், இப்பயும் அந்த உணர்வு இருக்குது. நான் ஆசிரியர் அப்படிங்கிறவங்கள எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். நாங்கள் சமூகத்தில் வைத்தியர்களை பார்க்குறோம், வழக்கறிஞர்களை பார்க்குறோம், இப்படி பெரிய உயர் தொழில்கள் செய்கிறவங்களை பார்க்குறோம். அப்போ இவங்களை பார்த்தா இவங்களை உருவாக்குனது யாரு அப்படின்னு கேள்வி கேட்டால் உங்களோட பதில் என்ன வாய்க்கும்? டிரெக்டாக சொல்லுவீங்க ஆசிரியர்கள், அவங்க தானே உருவாக்குனாங்க, ரைட்? இப்போ எங்களோட ஊரில் மேசன் வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, கூலி தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க. இவங்களை உருவாக்குனது யாரு? யாரு? அப்ப ஆசிரியர்களோட வேலை நல்ல உயர் தொழில் ரீதியா பணிபுரியக்கூடிய ஆட்களை உருவாக்குறது மட்டுமா அப்படின்னு கேட்டா அது மட்டும் இல்லை. டீச்சர்ஸ் வாரது வந்து உங்களுக்கு புத்தகத்தை மட்டுமே தலைக்குள்ள இறக்கிட்டு போறது இல்லை. அப்ப இந்த கூலி தொழில் செய்யறவங்க, வேறு வேறு தொழில்கள் செய்யறவங்க, கல்வி அப்படிங்கிற ட்ரெக்ல இருந்து வெளியே போனவங்க, அவங்களோட வாழ்க்கையிலையும் ஆசிரியர்களுடைய பிரதிபலிப்பு தாக்கம் இருக்குது. அது எப்படி இருக்குதுன்னு சொன்னா, அவங்க வாழ்க்கையில ஒரு ஒழுக்கமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இந்த சமூகத்துல பிரதிபலிக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் ஆசிரியர். அவர் ஸ்கூல்ல படிச்சிப்பாரு, படிச்ச அந்த படிச்சு அந்த ஆசிரியர் என்ன செஞ்சுப்பாங்க, அவங்களோட வாழ்க்கையை பத்தின ஒழுக்கத்தை படிச்சு கொடுத்திப்பாங்க. அவர் கல்விங்கிற ட்ரக்லேருந்து வெளியே போயிட்டுப்பாரு, இன்னைக்கு வேறு வேறு தொழில்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா அவரு இன்னைக்கு ஒரு நாகரிகமான வாழ்க்கையை வாழ்றாரு அப்படின்னு சொன்னா அதை வாழ வச்சது ஆசிரியர். அப்ப ஆசிரியர்கள்னு சொன்னா நம்ம நினைச்சிடக்கூடாது இவங்க வந்து அந்த உயர் தொழில் ரீதியான ஆட்களை உருவாக்குறவங்க மட்டும்தான் அப்படிங்கிறது இல்ல. நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படிங்கிறத கைட் பண்றவங்க வந்து டீச்சர்ஸ். இப்ப என்னுடைய புரிதல்ல நான் வந்து ஸ்கூல்ல படிச்சு தரவங்க அப்படிங்கிறவங்களை மட்டும் நான் டீச்சர்ஸா பார்க்க இல்லை, ரைட்?
எனக்கு அனௌன்சிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நான் யூனிவர்சிட்டி போனேன். போனா என்ன ஒரு அண்ணன் வந்து கைட் பண்ணாரு, அனௌன்சிங்ல இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது. அந்த இடத்துல அந்த அண்ணன் எனக்கு வந்து ஒரு டீச்சரா தெரிஞ்சாரு, ஒரு ஆசிரியரா தெரிஞ்சாரு. எனக்கு கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நான் கிரவுண்டுக்கு போறேன். கிரவுண்ட்ல என்னை விட எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆட்கள் எனக்கு சொல்லி தராங்க, இப்படி விளையாடணும், இப்படி விளையாடக்கூடாது. அந்த இடத்துல அவங்களுக்கு அவங்க எனக்கு ஒரு டீச்சர். நான் ஓ லெவல் எடுத்துட்டு ஏ லெவல் ரெடி ஆகுறேன், கொமர்ஸ் எடுக்கிறேன். அப்ப சரியா ஒரு எட்டு மாசம் இருக்குது. சஹரான் காயினை மீட் பண்ணி எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி தந்தாரு. அந்த இடத்துல சஹரான் சார் எனக்கு ஒரு ஆசிரியர், ரைட்டா? இப்படி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு பாயிண்ட்லயுமே வந்து நிறைய ஆசிரியர்களை சந்திப்போம். அந்த ஏங்கல்ல யோசிச்சு பார்த்தா எங்க அல்-, எல்லாருக்குமான ஆரம்ப புள்ளியா ஆசிரியர்களா யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா உங்க வீட்டுல இருக்கிற உங்களோட பேரண்ட்ஸ், உங்களை வளர்க்குறவங்க, இவங்க தான் ஆசிரியர்கள். அவங்க தான் ஆரம்ப புள்ளியில உங்களுக்கான எல்லாத்தையுமே சொல்லி தராங்க இல்லையா? அப்ப சொல்லி தந்து அப்ப ஆசிரியர் அப்படிங்கிறவங்க வந்து உங்க வீட்டுல இருந்தே உருவாகுறாங்க. முதலாவது அங்க இருந்து தான் நீங்க வந்து உங்களுக்கான பழக்க வழக்கங்கள் எல்லாம் வந்து நீங்க எப்படி பேசணும், எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத படிச்சுட்டு அப்படி வாரீங்க. வந்தா ஸ்கூல்ல ஒரு முறைமையான ஆசிரியர்கள் எப்படி, அதாவது உங்களை எப்படி நீங்க உங்களோட வாழ்க்கைக்கு நீங்க எப்படி வெளியே போய் தீக்கணும் அப்படிங்கிற மாதிரி கைட் பண்றாங்க. ஸோ அங்க சில ஆசிரியர்களை சந்திக்கிறீங்க. ஸோ போற இடங்கள் எல்லாத்துலயுமே வந்து நீங்க நிறைய ஆசிரியர்களை சந்திப்பீங்க. நானும் அப்படி நிறைய ஆசிரியர்களை சந்திச்சிருக்கிறேன், இப்பயும் சந்திச்சிருக்கிறேன். அப்ப நான் வந்து உங்களுக்கு படிச்சு தரும்போது நான் உங்களுக்கு ஆசிரியரா தெரியுறேன். நான் உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது படிக்கும்போது நீங்க எங்களுக்கு ஆசிரியரா தெரியுறீங்க. ஸோ இன்னைக்கு ஆசிரியர் தினம் தான் வந்து, அஹ், மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருந்தீங்க. ஸோ அதுக்கு ஆசிரியர்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.